குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பிரிவு மூன்று நியமம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். அதாவது நல்லவற்றை செய்தல் அப்படின்னு அர்த்தம். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. நியமத்தன் உணர வேண்டியது ஆதியை வேதத்தின் அப்பொருளானை சோதியை அங்கே சுடுகின்ற அங்கியை பாதியுள் மன்னும் பராசக்தியோடு உடன் நீதி உணர்ந்து நியமத்த நாமே. நியமத்தை மேற்கொள்பவன் பழமையானவனை, நாத வடிவானவனை, பேரொளி வடிவானவனை, மூலாதாரத்தில் அக்கினிமயமாய் உள்ளவனை, சிவத்திடம் பிரிவில்லாமல் இருக்கும் சக்தியுடன் உயிருடன் உடனாய் நிற்கும் இயல்பை உணர்ந்து ஒழுகுதல் வேண்டும். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. நியமத்தில் நிற்பவனுக்கு உரிய பத்து குணங்கள்: தூய்மை, அருளூன் சுருக்கம், பொறை செவ்வை, வாய்மை நிலைமை வளர்த்தலே. மற்றிவை காமம் களவு கொலை என காண்பவை. நேமி ஈரைந்து நியமத்த நாமே. ஊன் சுருக்கம் அப்படின்னா குறைந்த அளவு உணவு, பொறை அப்படின்னா பொறுமை, செவ்வை அப்படின்னா நேர்மை, நேமி அப்படின்னா நியம நெறியில் நிற்பவன், நியமத்தில் நிற்பவன், தூய தன்மை, அருள், சுருங்கிய உணவு, பொறுமை, நேர்மை, உண்மை, உறுதி உடைமை ஆகியவை வளர்த்தலும் மற்ற காமம் களவு கொலை என்னும் இவற்றை தீயவை என ஒதுக்கலும் என்ற இவை பத்தையும் மேற்கொண்டு நிற்றல் வேண்டும். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. நியமத்தான் செய்ய வேண்டிய பத்து செயல்கள்: தவம், செபம், சந்தோடம், ஆத்தி கந்தானம், சிவன்றன் விரதமே சித்தாந்த கேள்வி, மகன் சிவ பூசை யொன்மதி சொல்வீர் ஐந்து நிவம்பல செய்யின் நியமத்த நாமே. செபம் அப்படின்னா திருவைந்து எழுத்தை உச்சரித்தல், சந்தோடம் அப்படின்னா மகிழ்ச்சி, ஆத்திகம் அப்படின்னா தெய்வம் உண்டு என்ற நம்பிக்கை, சிவன் தன் விரதம் அப்படின்னா சிவராத்திரி முதலிய நாட்களில் நோன்பை மேற்கொள்ளுதல், கேள்வி அப்படின்னா முப்பொருள் உண்மை கேட்டு அறிதல். முப்பொருள் அப்படிங்கிறது பதி, பசு, பாசம் என்பனவற்றின் இயல்பை அறிதல் அப்படின்னு அர்த்தம். மகம் அப்படின்னா வேள்வி, ஒன்மதி அப்படின்னா பேரொளி தரிசனம். நியமத்தினை மேற்கொள்பவன் தவம், செபம், மகிழ்ச்சி, தெய்வ நம்பிக்கை, கொடை, முப்பொருள் உண்மை கேட்டல், வேள்வி, சிவபூசை, பேரொளி தரிசனம் என கூறப்பட்ட பத்தினையும் உயர்வாய் கடைபிடிக்க வேண்டும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் ஆதனம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோல சந்திக்கலாம். Thank you.